முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு மாளிகை. விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பங்க. இன்னையிலேருந்து முந்நூறு வருடங்கள் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் கம்பீரமான எண்ணிட்டு இருக்கு. பெரிய அளவிலான ஒரு கல்வெட்டு பலகை. அந்த காலத்தோடைய கதவுகள் பாருங்க. இதுதான் ரங்கினி மஹாலுடைய ஹாலுங்க. கடப்பா நவாபுகள் பயன்படுத்திய பாத்ரூமுங்க. பால்கனி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நவாப்கள் அவங்களுடைய ஸ்டைல்லே அந்த செல்ஃபெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதுதான் சமையல் அறை. இது வந்து சமைக்கக்கூடிய இடம். கீழே வந்து நிறைய சமாதிகள் இருக்குது. நல்ல ஒரு கலைநயத்தோட இந்த கட்டிடம் வந்து அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்க்கலாம், நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. ஆனால் உண்மையிலே மேலே இருக்கிறது ரொம்ப பெருசு தான். கடப்பா நவாபுகள் காலகட்டத்தில் கட்டப்பட்ட முந்நூறு வருடங்கள் பழமையான ஒரு மாளிகை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தையும் பார்க்க போறோம். மிகவும் பழமையான மிக பெரிய அளவிலான ஒரு தர்காவையும் பார்க்க போறோம். இந்த இடம் எங்க அமைந்திருக்கு, இந்த இடத்தோட வரலாறு என்ன சொல்லி டீட்டெயில்டா இந்த ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருக்கோம். காணொலியை முழுசா பாருங்க. Welcome to my channel Indian traveller. நான் சி ஜே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆந்திர மாநிலத்தில் அன்னமய்யா டிஸ்ட்ரிக்ட் எனக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே குர்ரம்கொண்டான்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. இந்த Gurramkonda ஊரில் Gurramkonda கோட்டை எனக்கூடிய ஒரு கோட்டைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். நம்ம அந்த கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆலயம் இருக்குங்க. இந்த கோட்டை வந்து விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் நிறுவப்பட்ட ஒரு கோட்டை, சரிங்களா? இது உள்ளே போயிட்டு நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆலயம் இருக்குது, பார்த்துட்டு போகலாம். நமக்கு முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து Gurramkonda கோட்டை. நம்ம கோட்டைக்கு முன்னாடியே பார்க்கலாம். இங்கே ஒரு ஆலயம் இருக்குது. விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து நம்ம ஆஞ்சநேயருடைய ஒரு புடைப்பு சிற்பம் நம்ம பார்க்கலாம். அதே போல் இங்கே விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பங்க, ரொம்ப அழகாக அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. ஒன்பது தூண்களை கொண்ட சின்னதாக ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துக்கு கீழே தான் ஆஞ்சநேயருடைய ஒரு புடைப்பு சிற்பம், அதே போல் விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பம் ரொம்ப அழகாக இருக்குங்க. நமக்கு இந்த பக்கம் இருக்குங்களா இந்த மலை, இந்த மலைக்கு மேலே தான் கோட்டை அமைஞ்சிருக்கு. விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த மலைக்கு மேலே முதல் முறையாக வந்து கோட்டை அமைச்சாங்க. கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வழிபட்டுட்டு தான் உள்ளே போகலாம். உள்ளேயும் ஒரு கோவில் இருக்குது, நான் காட்டுறேன். இது வந்து பெங்களூர்லேருந்து வரக்கூடிய ஹைவேங்க. இது வந்து இப்படியே போனான்னா ராய்ச்சோட்டி போவோம், அப்படியே கடப்பா போகக்கூடிய ஹைவே. இந்த ஹைவேல தான் இந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் நமக்கு கோட்டையோட என்ட்ரன்ஸ். நமக்கு கூட இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னா Yogan journey YouTube channel already பார்த்துருப்பீங்க, அவர் தான் வந்திருக்காரு. யோகான் அண்ணா வந்திருக்காரு. இதாங்க நம்ம கோட்டைக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. இங்கே தொழில்துறையோட ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்மளுடைய வாகனங்களை வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாது, இங்கே போட்டுருக்காங்க. ஆயிரரூபா ஃபைனு, இல்லைன்னா மூன்று மாத சிறை தண்டனை. அதனால் வண்டி வந்து நம்ம இங்கேயே விட்டுட்டோம்.
கோட்டைக்கு உள்ளே வர இப்போ இருக்கக்கூடிய வழி இது. ஆனால் கோட்டைக்கு உள்ளேருந்து வீரர்கள் வந்து போக இன்னொரு வழி இருக்குது, காட்டுறேன், தெரியுதுங்களா? இங்கே ஒரு வழி இருக்குது, இங்கே ஒரு வழி இருக்குது பாருங்கள். இது வந்து வீரர்கள் வந்து போகிறதுக்கு பொதுவான நாட்களில் சாதாரண மக்கள் உள்ளே போயிட்டு வர இந்த வழிங்க. அதே போல் இது வந்து கோட்டையோடைய சுற்றுச்சுவர். இதுக்கு பக்கத்திலே நம்ம நிற்கிறோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து ஒரு அகழி இருந்ததுங்களா. அதே போல் சுற்றிலும் இந்த கண்காணிப்பு மேடைகள் இருக்குது. இது சுற்றிலுமே இந்த இடத்துல வந்து அகழி இருந்ததுங்களாம். ஆழமாக வெட்டி தண்ணி விட்டு வைப்பாங்களா, எதிரிகள் வந்து உள்ளே வராமல் இருக்குது. அந்த ஒரு அகழி வந்து முன்பக்கம் இங்கே இருந்ததான். இப்போது தொழில் துறை தான் ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த இடத்த. முதல்ல கோட்டைக்கு உள்ளே வரக்கூடிய என்ட்ரன்ஸ் வழி வந்து இந்த வழி தான். இது கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டுங்க. நல்லா பெரிய பெரிய தூண்களை கொண்டு முன்னாடி ஒரு நுழைவாயில் அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு அறை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கோட்டைக்கு உள்ளே வர முதல்ல இருந்த வழி வந்து இந்த வழியாக தான் இருக்கணும். தொழில்துறை வந்த பிறகு இந்த வழியை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கலாம். தொழில்துறை நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ரங்கின் மஹால்னு சொல்லுவாங்க, இங்கே இருக்கு இல்லைங்களா இந்த மஹால். கடப்பா நவாபுகள் அவங்களுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இங்கே வந்து மலைக்கு மேலே போக அலோடு கிடையாது, ஒரு பர்டிகுலர் டைமில் தான் அலோவ் பண்ணுறாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்கணும். இந்த Gurramkonda கோட்டையில் மொத்தம் இரண்டு கோட்டைகளாக இருக்குங்க. இது வந்து நம்ம நிற்கக்கூடியது வந்து மலையோடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இது வந்து ஒரு மாளிகைன்னு சொல்லலாம். மலைக்கு மேலே ஒரு கோட்டை இருக்குது. மலைக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் நிறுவப்பட்டது. மலைக்கு மேலே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த மஹால் வந்து பார்த்திங்கன்னா ரங்கினி மஹால்னு சொல்லி அழைக்கப்படுது. போர்டு கூட போட்டிருக்காங்க. இது எதற்காக கட்டப்பட்டது, இது எப்படி இருக்குன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்காவது வருடம் கடப்பாவை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த அப்துல் நபிகான் எனக்கூடிய கடப்பா நவாபால் இங்கே இருக்கக்கூடிய ரங்கினி மஹால் வந்து கட்டப்பட்டதுங்க. நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட இன்னையிலேருந்து முந்நூறு வருடங்கள் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் கம்பீரமான நின்றுட்டு இருக்குது. இது வந்து பின்பக்கம், முன்பக்கம் பார்த்தோன்னா ரொம்ப கம்பீரமாக இருக்கும். நம்ம பார்க்கலாம். இந்த மரங்கள் வந்து எந்த அளவுக்கு உறுதியான மரங்கள் இருந்து மரங்கள் எடுத்து போட்டு இருந்தால் இன்றைக்கும் நின்றுட்டு இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெரிய அளவிலான ஒரு கல்வெட்டு இருக்குங்க. பெரிய அளவிலான ஒரு கல்வெட்டு பலகை. இது தெலுங்கு மொழியில் இருக்குது. இந்த ரங்கினி மஹால் வந்து பின்பக்கத்துலேருந்து நம்ம பார்த்தோன்னா மூன்று அடுக்குகளாக இருக்கும். முன்பக்கம் போய் பார்த்தோன்னா இரண்டு அடுக்குகளாக இருக்கும். காட்டுறேன் பாருங்க. இது வந்து இன்றைக்கி வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது இல்லைங்களா, அது வந்து செகண்ட் ஃப்ளோர். ஆனால் இதுக்கு உள்ளே போக அனுமதியில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எது எதெல்லாம் கவர் பண்ண முடியும், எதெல்லாம் பார்க்க முடியுமோ பார்க்கலாம். மொத்தமாக முன் தோற்றத்தை நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மூன்றாவது மாடியில் பாருங்கள், ஜன்னலெல்லாம் வச்சு அந்த இடத்துலேருந்து இந்த பக்கம் வியூ பார்த்தா இது இருக்க மொத்தமே மலைகள் தான். ரொம்ப அழகாக இருந்திருக்கும். மேலே போக படிகள் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போது தொழில்துறை வந்து அமைச்ச படிகளாக தான் இருக்கணும். புறாக்கள் நிறைய பறந்து போயிட்டு இருக்குது. இதான் என்ட்ரன்ஸ், எல்லாமே க்ளோஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் போகலாம்.
இந்த மரக்கட்டைகள் பாருங்கள், ரொம்ப தடிமனான ரொம்ப உறுதியான மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த தூண்களை நம்ம சொல்லுவாங்களா போதிகை, அந்த வடிவில் ரொம்ப அழகாக அருமையாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், உள்ளெல்லாம் வந்து கற்களை பயன்படுத்தியிருக்காங்க இதுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி. எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது. கதவுகள் பாருங்கள், அந்த காலத்தோடைய கதவுகள் பாருங்கள். இதோட அமைப்பு பாருங்கள். முன்னாடி பாருங்கள், தாழ்பா வந்து வளைஞ்சி இருக்குது, தெரியுதுங்களா? ரொம்ப பெருசாக இருக்குங்க. வெறும் சுண்ணாம்பு கொண்டு செங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாளிகை ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப அகலமான தூண்கள். இந்த தூண்களை போல் இந்த இது பில்லர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய எழுதி கிறுக்கி வச்சுருக்காங்க. இதனால தான் உள்ளே வரவங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லா இடமே க்ளோஸ் பண்ணி தான் இருக்குங்க. எல்லாமே க்ளோஸ்டு தான், எதுவும் ஓப்பன் கிடையாது, எதுவும் ஓப்பன் கிடையாது. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த மர வேலைப்பாடு தாங்க ரொம்ப நுட்பமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு சில மரத்தூண்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு, அதனால தான் உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. இன்றைக்கி வேணுமானாலும் ஏதாச்சும் இடியலைன்னு சொல்லி முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு இந்த ஒரு தூண். அதே போல் இந்த மாதிரி இடங்களெல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. வியூ பாருங்கள், இங்கேருந்து ரொம்ப அழகாக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய மூன்றாவது மாடிக்கு போக இங்கேருந்து படிகள் இல்லை. ஒருவேளை அந்த பக்கத்தில் ஏதாச்சும் படிகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வியூ பாருங்கள், இந்த ரங்கினி மஹால் ரொம்ப அழகாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப அழகாக தாங்க இருக்குது. கோட்டைக்கு முன்னாடி பக்கம் பார்க்கலாம், தேசிய கொடி பறந்துட்டு இருக்குது. முந்நூறு வருடங்கள் கழிச்சும் கம்பீரமாக நின்றுட்டு இருக்குங்க. அதுதான் பழங்காலத்தில் இருந்த தொழில்நுட்பம். முன்னாடி ஒரு கண்காணிப்பு மேடை இருக்குது, அதை பார்க்கலாம். இதுதான் கோட்டையோடைய சுற்றுச்சுவர், அப்படியே போகுது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா எல்லா இடமும் தெரியுது. இது ரொம்ப ஹைட்டு கிடையாது. என்ட்ரன்ஸில் காவலாளிகள் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு, அதுக்கு அந்த பக்கம் ஒரு கண்காணிப்பு மேடை இருக்குது. இதுதான் பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை. இதுதான் Gurramkonda மலைன்னு சொல்லுவாங்க. மலைக்கு மேலே இருக்குது அந்த கோட்டை. இந்த மலையை வந்து ஒரு பக்கம் தான் ஏற முடியும், மற்ற மூன்று பக்கம் வந்து பாறைகள் தான் இருக்கும், எந்த பக்கம் ஏற முடியாது. அதனால தான் ரொம்ப பாதுகாப்பான ஒரு மலை சொல்லி இந்த இடத்துல வந்து கோட்டை கட்டியிருக்காங்க விஜயநகர பேரரசு. நான் மேலே போகிறப்போ அதெல்லாம் சொல்கிறேன். ஆனால் மேலே வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பேசிகிட்டு இருக்கேன், பார்க்கலாம். பதினோரு மணிக்கு உள்ளே வந்தால் மேலே வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே கேட்டால் மேலே சுத்தமாக அலோடு கிடையாது. ஏன்னா ரொம்ப வழி வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், சேஃப்டி கிடையாது போகிறவங்களுக்கு. அதனால் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த ரங்கினி மஹாலுடைய பின்பக்கம் இருக்கும், முன் பக்கம் போய் பார்க்கலாம். உண்மையிலே இந்த கோட்டை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்தளவுக்கு தொழில்துறை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையான ஒரு இடம்.
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கோட்டைக்குள்ளே நம்ம பார்க்கலாம். மழைநீர் கால்வாய் வந்து அந்த காலத்திலே அமைச்சிருக்காங்க. இது வந்து நேராக பார்த்திங்கன்னா அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸில் வெளியில் போகும். அந்த காலத்தில் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக அழகாக அந்த மழைநீர் கால்வாய் அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம அரசாங்கம் அமைக்கக்கூடிய மழைநீர் வடிகால்வாய் எல்லாமே அப்போவே வேலை செய்யாமல் போயிடுது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து இப்படி வந்தோம் இல்லைங்களா, அப்படியே வந்தோன்னா இதுதான் இந்த ரங்கினி மஹாலுடைய முன்பக்கம். நான் கிட்ட போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இது வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இது வந்து ஒரு கிச்சனாக பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம். நாம் இப்போது இந்த ரங்கினி மஹாலுடைய முன்பக்கம் இருக்கோம். யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த மஹாலுடைய உள்பக்கம் நம்ம காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு மாளிகை. இந்த ரங்கினி மஹாலுக்கு உள்ளே வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. நம்ம வந்த நேரம் உள்ளே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் உள்ளே போயிட்டு எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இந்த ரங்கினி மஹாலில் மொத்தம் ஆறு குளியல் அறைகளோட கட்டப்பட்டது இது. இதை பற்றி தெளிவாக நான் அப்புறம் சொல்கிறேன். வாங்க போகலாம். இதுதான் ரங்கினி மஹாலுடைய ஹாலுங்க. இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. அதே போல் இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. கடப்பா நவாபுகள் பயன்படுத்திய பாத்ரூமு, குளியல் அறை. இங்கேயும் கதவு இருக்குது உள்ளே வரத்துக்கு. ஹால்லேருந்து உள்ளே வரலாம். ஜன்னல் பாருங்கள். அந்த காலத்தில் அட்டாச்சி பாத்ரூம் இருந்திருக்கு. இந்த மர வேலைப்பாடுகள் ரொம்ப அருமையாக இருக்குது. ஓ, இது பால்கனிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே அலோடு இல்லை. நம்ம வந்த நேரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளை இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இது பார்த்தது லக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். அங்கே ஒரு கோவில் இருக்குது. அடுத்து நம்ம அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரங்கினி மகாலை பார்த்துடலாம். பால்கனி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஜன்னலுங்க. இதெல்லாமே ஜன்னல். பால்கனிக்கு வரத்துக்கு இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், எல்லாம் ஜன்னல்கள். புறாக்கள் நிறையா இருக்குது. ஃபுல்லாக ஜன்னல் தாங்க. இந்த பக்கம்லாம் புறா ஒன்று உட்காந்துட்டு இருக்குது. இது வந்து ராணிக்காக கட்டப்பட்ட ஒரு மகால் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. ஆனால் இது வந்து கடப்பா நவாப் அவர்கள் வந்து அவங்களோட அலுவலக தேவைக்காக கட்டப்பட்டதாக இருக்கலாம் சொல்லியும் சொல்கிறாங்க. இது வந்து ராணிகள் கண்டிப்பாக இங்கே இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல நின்றுக்கிட்டு அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சிருப்பாங்க. அங்கே நிற்கக்கூடிய காவலாளிகளுக்கு உத்தரவு போட்டிருப்பாங்க ஏதாச்சும் வேணும்னா. அதுக்கு மேலே அங்கே ஒரு பால்கனி இருக்குது. அங்கே வந்து நம்ம போக முடியாது. இங்கே ஒரு பாத்ரூம் பார்த்தோம் இல்லைங்களா, இது ஆளு, இது பால்கனி போகிற இடம். அப்படியே வந்தோன்னா இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இது அட்டாச்சு பாத்ரூம் தான்.
பாருங்கள், இங்கே குளிக்கக்கூடிய இடம். இங்கே ஜன்னல் இருக்குது, இங்கே கதவு இருக்குது. எப்படி அட்டாச் பாத்ரூம்ன்றனா ஹாலில் இருந்து வரலாம், இந்த பக்கத்துலேருந்து நம்ம வரலாம். அதுதான் அட்டாச் பாத்ரூம்னு சொல்கிறேன். காத்தோட்டமாக கட்டப்பட்ட ஒரு மாளிகை. இதெல்லாமே நம்ம பார்க்கலாம். செங்கற்களாலான தூண்கள்ங்க. அதுக்கு மேலெல்லாம் இந்த ஓட்டு வீட்டுக்கு கட்டைகள் வைப்பாங்க இல்லைங்களா, அது போல் வச்சுட்டு அதுக்கு மேலே பழங்காலத்தில் இருந்த சின்ன சின்ன ஓடுகள் போட்டுருக்காங்க. அதுக்கு மேலே சுண்ணாம்பு கலவையை போட்டு பூசிகிட்டே இருக்காங்க. இதுதான் மோல்டிங் அந்த காலத்தில். அதனால தான் இந்த மாதிரி கட்டிடங்களெல்லாம் நம்ம உள்ளே வந்தோம்னா குளிர்ச்சியாக இருக்கும், வெயில் தெரியாது நமக்கு. தெரியுதுங்களா இந்த சுண்ணாம்பு கலவை? இது வந்து கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோருக்கு மோல்டிங் இது. ஓ, இது நல்லா இருக்குங்க இந்த இடம். இந்த இடம் பாருங்கள், உள்ளே போக முடியாது நம்ம. அந்த செல்ஃபெல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் அந்த நவாப்கள் அவங்களுடைய ஸ்டைல்லே அந்த செல்ஃபெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி ஒரு அறை தான். இதுக்குள்ளேயும் ஒரு பாத்ரூமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி முள் போட்டு அடிச்சிருக்காங்க. இந்த ரங்கினி மஹால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்காம் வருடம் வந்து அப்துல் நபி கான் எனக்கூடிய கடப்பா நவாபால் கட்டப்பட்ட ஒரு மாளிகை தான் இந்த ரங்கினி மஹால். இது வந்து ராணிக்காக கட்டப்பட்ட ஒரு மாளிகைன்னு சொல்லப்படுது. இல்லைனா அந்த காலகட்டத்தில் இங்கே வந்து அரசர்கள் அவங்களுடைய அலுவலகம் போல வந்த தங்குற மாதிரி இந்த இடத்த வந்து கட்டியிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. கடப்பா நவாபுகளுடைய ஆட்சிக்கு பிறகு பிரிட்டிஷ் கைக்கு வந்த பிறகு அவங்களும் இந்த இடத்த வந்து நிறைய ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க, அதாவது மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஸ்டைல் அவங்களோட ஒர்க்கு நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் இருக்குது, அது வந்து முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் அவங்களுடைய ஸ்டைலில் தான் அந்த கிச்சன் இருக்கும். நான் காட்டுறேன். இப்போ நம்ம அந்த வழியில் ஏறி வந்தோம் இல்லைங்களா, இல்லாமல் இந்த வழியில் ஏறி வரலாம். பாருங்கள், வழி நல்லா இருக்கு பாருங்கள். இப்படி ஏறி வரலாம். ஏறி வர்ற வழியில் இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு அறை மாதிரி இருக்குது, எதுக்குன்னு தெரியல. இதுதான் மேலே போகிறதுக்கு இது ஒரு வழி. இங்கேயும் உள்ள ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல. இதுக்குள்ளே எல்லாம் பெரிய பெரிய வெள்ளை கற்களாலான தடிமனான சுவர்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த பக்கம் தெரியுதான்னு பார்க்கலாம். அதுவும் எல்லாம் லாக் பண்ணியிருக்கு. இதுக்குள்ள ஃபுல்லாக இது ஏதோ பொருட்களை போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரங்கினி மஹால் வந்து ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. முந்நூறு வருடங்கள் கடந்தும் ரொம்ப கம்பீரமாக அசரமாக அப்படியே நின்றுட்டு இருக்கு. அடுத்து நாம இங்கே பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கிச்சன் அப்படின்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க. நம்ம உள்ளே வந்து இப்படி வரோம். வந்ததுமே இந்த ரங்கினி மஹாலுடைய முன்பக்கம் இது, பின்பக்கம் வந்து அந்த பக்கம் காட்டியாச்சு. அப்படியே பக்கத்தில் பார்த்தோன்னா இந்த கிச்சன் இருக்குங்க. இது வந்து ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கே நாம் பார்க்கலாம். உரல் பாருங்கள், அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட உரல். இங்கே வந்து மொத்தம் இரண்டு அறைகள் இருக்குங்க. முதல்ல இதை பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, மொத்தம் சேதம் அடைஞ்சிருக்கு. இது ஒரு அறை மாதிரி இருக்குது.
கூரை மட்டும் இல்லைங்க, சுவர்கள் எல்லாம் அப்படியே தான் நிற்கிது. எல்லாம் அந்த வெள்ளை கற்கள், எங்கள் பக்கம் கட்டுக்கல்னு சொல்லுவாங்க, அந்த கற்களாலே முழுக்க முழுக்க கட்டியிருக்காங்க. சுவர்கள் எல்லாம் நல்லா கம்பீரமாக நிற்கிது. இங்கே ஒரு ஜன்னல் இருந்திருக்கு, ஒரு மேடை இருந்திருக்கு. இது வாசல், இதுதான் சமையல் அறை. இதுவும் சுவர்கள் எல்லாம் அப்படியே தான் நிற்கிதுங்க. மேலே கூரை இல்லை, அவ்வளோதான். ஜன்னல் பாருங்கள், கிரில்லு பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. இந்த ஜன்னல் கட்டைகள் கூட இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குங்க, எதுவும் சேதம் அடையலை. இது வந்து சமைக்கக்கூடிய இடம். இது வந்து புகை வெளியேறக்கூடிய எக்ஸிட் வழி. கூரை மட்டும்தான் இல்லை, சுவர்கள் அந்த புகை வெளியில் போகிறதுக்கான அந்த ஒரு அமைப்பு எல்லாம் அப்படியே தான் இருக்குது, எதுவும் சேதம் அடையலை. இந்த ரவுண்டு பாருங்கள், செங்கற்களே வச்சு இந்த சுண்ணாம்பு இதெல்லாம் பயன்படுத்தி பூசி மட்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்குது இன்றைக்கும். இதுதான் அந்த கிச்சனுங்க. இந்த கிச்சனை சுற்றியுமே ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே இருக்குங்களா, அப்படியே அப்படி போயிட்டு அது வரைக்கும் வருதுங்க. இந்த கிச்சனுக்கும் சுற்றி ஒரு காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க. உரல்கள் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் ஒரு உரல் இருக்குது. இது ரொம்ப பெரிய உரலாக இருக்குங்க, பெருசாக இருக்குது, அதுவும் சின்னதாக இருக்குது. டக்குன்னு அரைக்கணும்னா நாலஞ்சு பேர் சேர்ந்து அரைப்பாங்க போல். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ரங்கினி மஹால் வந்து கடப்பா நவாபுகள் வந்து கட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதற்கு முன்னாடி இங்கே யாரெல்லாம் ஆட்சி புரிந்தாங்கன்னா, இந்த Gurramkonda கோட்டை வந்து முதல் முதல்ல பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விஜயநகர பேரரசு அவர்கள் தான் முதல் முதல்ல இந்த மலை பாதுகாப்பானது இங்கே கோட்டை நிறுவினா எதிரிக்கிட்ட இருந்து நம்ம எளிமையாக தப்பிக்கலாம் சொல்லி இந்த கோட்டை கட்டுறாங்க. அதை பற்றி நம்ம கோட்டைக்கு மேலே போகிறப்போ சொல்கிறேன். அதுக்கு பிறகு வந்து கோல்கொண்டா சுல்தான்கள் வந்து கைப்பற்றுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்து கடப்பா நவாபுகள் வராங்க. அவங்க வந்த பிறகு தான் இந்த இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்குல இந்த ரங்கினி மஹால் வந்து கட்டப்படுது. ஏன்னா கடப்பா நவாபுகளுடைய ஆட்சி காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்குல வருது. அதனால அந்த காலகட்டத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஆனால் அவங்க தான் கட்டினது இது. அதுக்கப்புறம் திப்பு சுல்தானுடைய மறைவுக்கு பிறகு வந்து பிரிட்டிஷ் கைக்கு வந்து இந்த கோட்டை வந்து போயிடுது. அதனால தான் பிரிட்டிஷும் இந்த இடத்த வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுடைய மாடிஃபிகேஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஸ்டைல்லே நம்ம இங்கே பார்க்கலாம். அதே போல் அந்த கிச்சனும் பார்த்துருப்போம். வாங்க மேலே என்னென்ன இருக்கு சொல்லி பார்க்கலாம். ரங்கினி மஹால் இருக்குங்களா, ரங்கினி மஹாலுக்கு உள்ளே வந்து நம்ம இப்படி வரோம். வந்ததுமே இப்படியே ஒரு வழி போகுதுங்களா. இது வந்து கோட்டைக்கு மேலேயும் போகலாம், லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கும் போகும். இங்கே ஒரு சமாதி இருக்குது. இது வந்து கடப்பா நவாபுகளுடைய யாரோ உறவினர்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரங்கினி மஹாலுக்கு அப்படியே நேர் எதிரே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சமாதி இருக்குது. இது வந்து கடப்பா நவாபுகள் வந்து ஆட்சி பண்ணாங்களா, அவங்களோட உறவினர் யாரோ அவங்களுடைய சமாதின்னு சொல்லி சொல்கிறாங்க. குழந்தைக்கு பர்த்டேங்களா, அதனால இங்கே வந்து செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. நம்மளையும் கூப்பிட்டு இருந்தாங்க. கேக் கட் பண்ண போகிறாங்க. இந்த Gurramkonda கோட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட தர்காக்கள் வந்து இருந்துச்சுங்களா. ஆனால் மொத்தமே இன்னைக்கு அழிஞ்சு போச்சான். ஒரே ஒரு தர்கா இருக்குது, ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுவும் திப்பு சுல்தான் அவருடைய தாய்மாமனுடைய ஒரு சமாதி இருக்கக்கூடிய ஒரு தர்கா. அவர் தான் அதிகமாக இந்த Gurramkonda கோட்டையை வந்து ஆட்சி பண்ணார் இந்த நவாப்கள் காலகட்டத்தில். அவருடைய தர்காவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் முதல்ல காட்டியிருப்பேன். இது அந்த ரங்கினி மஹால் வந்து வரக்கூடிய வழிங்க. இப்படியே நம்ம போனோன்னா அந்த லக்ஷ்மி நரசிம்மர் சாமி கோவிலுக்கு நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு பாதை கட்டம், அந்த வழியில் போனோன்னா இந்த Gurramkonda கோட்டைக்கு மேலே நம்ம போகலாம். ஒரு வழியாக எப்படியோ இந்த கோட்டையை பராமரிக்கக்கூடிய அவங்களுடைய அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து தொழில்துறையுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டில் வராரா என்னன்னு தெரியல. அவங்க நம்பர் கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசி பர்மிஷன் வாங்கிட்டோம் மலைக்கு மேலே போகிறதுக்காக. இது வந்து அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ திப்பு சுல்தானுடைய தாய் மாமனுடைய இந்த தர்காவை காட்டிட்டு இந்த வீடியோ முடிச்சிருவேன். அடுத்த வீடியோவில் இந்த Gurramkonda கோட்டையை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். தமிழில் நாம தான் முதல் முறையாக போட போகிறோம். இப்போ நம்ம Gurramkonda கோட்டையிலேருந்து சரியாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வந்தோம்னா இங்கே வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு தர்கா இருக்குங்க. அதாவது திப்பு சுல்தானுடைய தாய் மாமா அவர்களுடைய சமாதி, நவாப் மீர் ராஜா அலிகான் என்னக்கூடியவர் தான் திப்பு சுல்தான் அவருடைய மாமா, தாய் மாமா. அவருடைய சமாதி உள்ளே இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸு, அந்த தர்காவுடைய என்ட்ரன்ஸு. நம்ம மெயின் ரோடு அங்கே இருக்குது. இதுதான் Gurramkonda கோட்டை. உள்ளே போனோன்னா இதுதான் தர்கா. இந்த தர்காக்குள்ளே நிறைய சமாதிகள் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஆட்சி புரிந்த, அதாவது கடப்பா நவாபுகள் அவங்களுடைய உறவினர்களுடைய சமாதிகள் நிறைய இந்த தர்காக்குள்ளே இருக்குது. அதே போல் இந்த தர்காவுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கும்மஸ்தாவோ ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியல. நம்ம சேனல் பார்க்கக்கூடிய இஸ்லாம் நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள் இது பேர் என்னென்னு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த தர்காவுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த வட்ட வடிவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு வந்து இந்தியாவிலே இதுதான் இரண்டாவது மிகப்பெரியதுன்னு சொல்கிறாங்க. அதற்காக தான் சொல்கிறேன். கீழே வந்து நிறைய சமாதிகள் இருக்குது. நம்ம மேலே போகலாம், ஆனால் க்ளோஸ் பண்ணியிருக்கு. மேலே தான் தர்கா. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். நல்ல ஒரு கலைநயத்தோட இந்த கட்டிடம் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே ஒரு சமாதி இருக்குங்களா? இதுதான் நவாப் அவர்களுடைய ஸ்டைலில் இருக்கக்கூடிய கட்டிட அமைப்பு. நிறைய அறைகள் இருக்குது கீழே. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து நிறைய சமாதிகள் இருக்குது. உள்ளே வந்து பார்க்கலாம், நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. ஓ, இதுக்கப்புறமும் உள்ளே இருக்குங்க. இங்கேயும் ஒரு இரண்டு இருக்குது, வழி இருக்குது எல்லா இடத்துலையும். அவ்வளோதான், இந்த பக்கம் ஒன்றும் இல்லை. இங்கே விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல இங்கே காலியாக இருக்குது இல்லைங்களா? அதே போல் இது மொத்தமே பாருங்கள், இந்த இடம் காலியாக இருக்குது. நான் மேலே போய்ட்டு சொல்கிறேன் இதை பற்றி. இதுதான் இங்கே இருக்கிறதுலே சிறப்பான ஒரு விஷயம். சுத்தமாக பராமரிப்பு இல்லைங்க, நல்லா பராமரிக்கலாம், நல்ல ஒரு இடம். இதுதான் தர்காவுக்கு மேலே போகிறதுக்கான வழி. நல்லா கட்டியிருக்காங்க கலைநயத்தோட. இங்கேயும் கீழே ஏதோ தர்கா இருக்குது. தர்கா தர்கானா என்னென்னா இஸ்லாமியர்களுடைய சமாதிகள் இருக்கும், அதை தான் தர்கா. இதாங்க ரொம்ப பெருசுங்க, மிக பெருசு. இந்த தர்காவுடைய சிறப்பு என்னென்னா, மொத்தம் இரண்டு சிறப்புகள் இருக்குது. மேலே இருக்கு இல்லைங்களா, இதோடைய பெயர் எனக்கு சரியாக தெரியல, அதான் தெரிஞ்சால் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இதுதான் இந்திய அளவில் இரண்டாவதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. இன்னொரு சிறப்பு என்னென்னா, எல்லா தர்காவுமே தரையில் கட்டப்பட்டிருக்கும். ஏன்னா அவங்களோட சமாதி வந்து புதைச்சிருப்பாங்க. இங்கே வந்து தரையில் கட்டல, நான் கீழே கட்டினேன் இல்லைங்களா, அங்கிருந்து ஒரு பதினைந்து அடிக்கு மேலே தூக்கிட்டு வந்து ஒரு சமாதியை, அதுக்கப்புறமும் வந்து இந்த மோல்டுக்கு மேலே உள்ள வந்து கண்டினியூ ஆகுது அந்த ஒரு சமாதி. அதாவது திப்பு சுல்தானுடைய தாய் மாமாவுடைய சமாதி தான் இந்த சமாதி. இவர் தான் இந்த Gurramkonda கோட்டையை அதிக அளவில் ஆட்சி புரிந்தவர். அவருடைய சமாதி உள்ளே இருக்குது. ஒரு தளத்துக்கு மேலே மாடிக்கு மேலே அமைஞ்சிருக்குல்ல, இந்த மாதிரி தர்கா வந்து எங்கேயுமே கிடையாது, இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, திப்பு சுல்தான் அவருடைய தாயுடைய தாய், அதாவது திப்பு சுல்தானுடைய பாட்டி ஊர் வந்து இந்த Gurramkondaங்களாம். அதனால் அதிக அளவில் திப்பு சுல்தான் அவருடைய சிறு வயதில் இங்கே தான் இருந்ததாகவும் சொல்லப்படுது. தர்காவுடைய மொத்த அமைப்பு இதுதாங்க. ஆனால் உண்மையிலே மேலே இருக்கிறது ரொம்ப பெருசு தான். இங்கே வீடியோவில் பார்த்தா எப்படி தெரியும் தெரியல, உள்ள அலோடு இல்லை. சைடில் எங்கே இருந்து பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக மூடிட்டு இருக்காங்க, எங்கேயுமே கேப் இல்லை. இங்கேயும் பக்கத்தில் நிறைய தர்காக்கள் இருக்குங்க. மேலே வர எந்த பக்கமும் ஒரு வழி இருக்கிற மாதிரி இருக்குது. என்ட்ரன்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, எந்த பக்கத்துலேருந்தும் பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தர்காக்குள்ளே கீழே இருந்து தோண்டிக்கிட்டு மேலே வரைக்கும் வந்திருக்காங்க, ஏதாச்சும் புதையல்கள் இருக்குன்னு சொல்லி. அதனால் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க யாராச்சும் வழிபட வர மாதிரி இருந்தால் மட்டும் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க போல். நவாப் மீர் ராஜா அலிகான் எனக்கூடியவர் தான் திப்பு சுல்தான் அவருடைய தாய்மாமன். அவருடைய ஒரு சமாதி தான் இங்கே இருக்குது. இது ஒரு தர்கா. இவர்களுடைய உறவினர்களுடைய சமாதிகள் இதே தர்கால நிறைய இங்கே இருக்குது. இந்த கோட்டையை சுற்றிலுமே நாற்பதுக்கும் மேற்பட்ட தர்காக்கள் இருந்திருக்கு. இப்போ அதிக அளவில் இல்லை, நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த காணொலி இதோட முடிவடைதுங்க. அடுத்த காணொலியில் Gurramkonda கோட்டைக்கு மேலே நம்ம ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதனால் நான் இதுக்குள்ளே சேர்க்கல. உண்மையிலே அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் Indian Traveller C J. இஸ்டே நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.